கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த இறைவார்த்தை 2 சாமுவேல் 7:11 வசனத்தின் பின்பகுதி. எப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். 2 Samuel 7:11. Also the Lord tells you that he will make you a house என்று வாசிக்கிறோம். கர்த்தர் தாவீதின் ராஜரீகத்தை, ராஜ்யபாரத்தை நிலைப்படுத்துவார். அவருடைய வீடு என்பது குடும்பம், குடும்பம் அவருடைய சந்ததியை குறிக்கிறது. தாவீதின் வம்சம் நிலைப்படுத்தப்படும் என்கிறதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு ராஜரீக வம்சமாக, நிலையான வம்சமாக சிங்காசனம் உறுதிப்பட்டிருக்கும். அவர் தாவீதின் குமாரனாக அவர் என்றென்றைக்கும் ஆட்சி செய்வார் என்கின்ற ஒன்றை இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 29வது வசனத்திலே தாவீதின் ஜெபம், என்னுடைய வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும் என்று நாம் வாசிக்கிறோம். எவர்லாஸ்டிங் பிளெஸ்ஸிங் த்ரூ இயேசு கிறிஸ்து, ஜீசஸ் கிரைஸ்ட் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதம் நிலைவரமானது, நிலைத்திருக்கக்கூடிய நித்திய வாழ்வளிக்கக்கூடிய ஒன்று என்பதை இந்த வசனம் கற்பிக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.